வணக்கம்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுங்க. அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதாபிமானம். ஆமாங்க, மனிதாபிமானம் அப்படின்னா மனிதர்களாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு குணம் இருக்க தான் செய்யுது. இல்லாமல் யாருமே கிடையாதுங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இயற்கையாகவே மனிதர்களுக்கு அடுத்தவங்களை பார்த்து ஒரு இரக்க குணம், உதவி செய்கிற குணம் இருக்க தான் செய்யுது. மனிதாபிமானம் இல்லாத நபர்கள் கிடையாது. இது ஏன் இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரணத்தோட தாங்க பேசுகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த புயலால் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மிகவும் ரொம்ப சிரமத்தில் கஷ்டத்தில் இருந்தாங்க. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் நானும் ஒருத்தி. ஃபெஞ்சல் புயல் மரக்காணத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கும் இடையில இருக்கிற அந்த புயல் கரையை கடந்ததுனால அதை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் பலத்த சேதம், கட்டுக்கடங்காத மழை நீர், அதாவது ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், ஐம்பதை தாண்டி அளவு தான் மழை வந்து பெய்திருக்கு. ஒரே நாள், ஒரு இரவு ஒரு பகல். இது எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக பெய்ததுன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்களிலும் அதிக அளவு மழை பெய்து அங்கே இருக்கிற சுற்று பகுதிகள், கிராமங்கள், நகரங்கள் எல்லாத்துலேயுமே சில பாதிப்பை உண்டு பண்ணுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் இருக்கிறது திண்டிவனம். என்னுடைய வயசுக்கு திண்டிவனத்துல இந்த மாதிரி வெள்ளை காடா போனதை நான் பார்த்தது கிடையாதுங்க. குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் அதெல்லாம் வந்துட்டு கம்மாய்கள் அதெல்லாம் வந்துட்டு நிரம்பி வழிஞ்சு நான் பார்த்துருக்கிறேன் ஒரு சில வருடங்களுக்கு முன்னுக்கு. ஆனா நகர்ப்புறங்கள் எல்லாம், அதாவது டவுன்லேயே வந்துட்டு நம்மளுடைய முட்டிக்கால் வரை இடுப்பு வரைக்கும் வந்து தண்ணிகள் வந்துட்டு மழை தண்ணி ஓடினதை நான் பார்த்தது கிடையாது. இதுதான் முதல் முறை. நான் சில பதிவு வந்துட்டு வீடியோ எடுத்து நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏரிகள் உடைந்து ஊருக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழைங்க. இந்த பக்கம் மயிலம், திண்டிவனம்லாம் ஐம்பத்தி ஏழு ஐம்பதை தாண்டிடுச்சுன்றாங்க மழை. அந்த அளவுக்கு மழை பெய்தது. இது ஏன் அப்படி இந்த பதிவு நான் இப்போ சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எப்பவுமே அந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நிறைய பாதிப்பு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அதிகமாக பாதிப்பு வரும். இந்த முறை சென்னை வந்துட்டு பரவாயில்ல, எஸ்கேப் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போது சென்னையில் வந்து உதவிக்கு நிறைய பேர் வந்துட்டு அரசியல் தலைவர்களாகட்டும் எல்லாருமே உதவிகள் செய்தாங்க. அதில் நான் எந்த குறையும் சொல்லலை. முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும் தான் இந்த பதிவு நான் பேசுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, வெள்ளம் சொல்ல முடியாதுங்க, மழை அதிகம் பெய்ததால் அங்கே இருக்கிற ஏரியாக்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்தார். நம்ம வந்து நியூஸ் சேனலில் பார்த்தோம். உதவி செய்யறத எப்படிங்க தப்புன்னு சொல்றீங்க? அதாவது அவர் செய்த உதவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியா எந்தெந்த பகுதிகளில் பாதிப்பு உள்ளாச்சோ அந்தந்த பகுதிகளுக்கு அவர் நேரடியா போயிட்டு விசிட் பண்ணாம அவருடைய வீட்டுக்கே வரவழைச்சு யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எந்தெந்த ஏரியாக்கள் பாதிப்பு அதிகமாக இருக்கு மழையால, அவங்க எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு வர வச்சு நம்மளால முடிந்த உதவிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தொண்டர்களை, கட்சி தொண்டர்களை அனுப்பி வச்சு யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைன்னு கேட்டு அவங்கள விஜய் அவர்களுடைய வீட்டுக்கே வர வச்சு விருந்து கொடுத்து அவங்களால முடிஞ்ச சில சில உதவிகளையும் கொடுத்து அதையும் நம்ம வீடியோவில் நியூஸ் சேனல்ல பார்த்தோம். உதவி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணுங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு என் கையில இருபதனாயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபதனாயிரத்துல எனக்கு இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு எனக்கு ஒரு ஐயாயிரம் போதும் போதும் உண்மையாகவே எனக்கு ஐயாயிரம் போதும், எல்லாம் வீட்டில் இருக்கு, ஒரு ஐயாயிரம் போதும் அப்படின்னா மீதி பதினைந்தாயிரம் நான் போயிட்டு எல்லாருக்கும் சும்மா எடுத்து கொடுத்துருவேனா? முடியாதுல்ல. அதுக்கு ஒரு மனசு வேணும்ல. என்னால் முடிந்தா அந்த இருபதாயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கொடுக்கலாம், இல்லை ஒரு ஆயிரம் கொடுக்கலாம், அதையும் மீறி ஒரு மூவாயிரம் கொடுக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கான சாப்பாடு யாருக்காவது ஒரு பத்து இருபது பேருக்கு ஒரு முப்பது பேருக்கு நான் சாப்பாடு போடலாம். அதுதான் நான் பண்ண முடியும். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அவங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டு பாதிக்கப்பட்ட நபர்களை கூப்பிட்டு வச்சு வந்தவங்களுக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்டு சாப்பாடு வயிறார போட்டு அவங்கள மனசார குளிர வச்சு அவங்களுக்கு தேவையான திங்ஸை அவர் கையாலே எடுத்து கொடுத்துருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், நான் விஜய் அவர்களுக்கு ஜால்ரா தட்டி பேசுறேன், அவருடைய கட்சிக்கு ஆதரவா பேசுறேன், அவர் அப்படி இப்படி தூக்கி வச்சு பேசுறேன் அப்படின்னு நீங்க எனக்கும் கமெண்ட்ல யாராவது பேசினாலும் அதுக்கு நான் கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா நான் விஜய் அவர்களை தூக்கி வச்சு பேசணும்னு பேசல. இந்த பதிவே முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது உதவின நேரடியாக களத்துல இறங்கி அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுப்பது தான் உதவி. வீட்டுக்கு அழைத்து வீட்டுக்கு வர வச்சு உதவி செய்வது மகா கேவலமான செயல். நீ என்ன எனக்கு பிச்சையா போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் வந்துட்டு அந்த பதிவுல கமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. கமெண்ட் பண்ணவங்களை பார்த்து மனசுக்கு ரொம்ப சங்கடமாகவும் வருத்தமாகவும் இருந்துச்சு. என்ன ஒரு கீழ்த்தரமான ஒரு மனநிலைமையில இந்த ஒரு பதிவெல்லாம் அவங்க கமெண்ட்ல போடுறாங்க அப்படின்னு தெரியல. உன்னுடைய எதிர்கால அரசியலுக்கு நீ பண்ற வேலை உனக்கு வந்துட்டு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டாவது, நீ வீட்டுக்கு கூப்பிட்டு உன்னுடைய உதவியை கொடுக்கறது நீ என்ன எங்களுக்கெல்லாம் பிச்சை போடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னால நேர்ல வந்து பார்க்க முடியல, நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரியான ரொம்ப கீழ்த்தரமான மட்ட ரகமான ஒரு கமெண்ட் செக்ஷனை நான் பார்த்தேன். இந்த இடத்துல விஜயை தாண்டி வேற நபர்கள் இருந்தாலும், கட்சியை தாண்டியோ இல்லை கட்சிக்குள்ள இருக்கிறவங்களோ வேறு நபர்கள் இருந்தாலுமே நான் இப்படிதான் பேசுவேன். உதவி யாரு எங்க எப்படி செய்தா என்னங்க, மக்களுக்கு உதவி போய் சேருதா? சாதாரணமா நீங்க வீட்டுக்கு யாரையாவது கூப்பிட்டுருவீங்களா? உங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை தான் கூப்பிட்டு வச்சு விருந்து வைப்பீங்க. சாதாரணமா சும்மா போயிட்டு எல்லாரும் நீங்க விருந்து வச்சு கூப்பிட்டு உங்க வீட்டுல வயிறார சாப்பாடு போட்டுருவீங்களா? உங்களை தாங்க கேட்குறேன்.
போட்டுருவீங்களா? கிடையாது இல்லை. அவர் எந்த பணத்திலையும் எடுத்து செய்யல, அவருடைய சொந்த பணத்துல எடுத்து அவருடைய தொண்டர்களை அனுப்பி எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அந்த நபர்களை வீட்டுக்கு வரவழைச்சி உணவு போட்டு அவர் கையாலேயே நிறைய வந்துட்டு பொருட்களையும் கொடுத்துருக்கிறார். இதை பாராட்ட வேண்டாங்க, பாராட்டுறதுக்கெல்லாம் தனி மனசு வேணும். ஒருத்தவங்க ஒரு நல்ல செயல் செய்கிறாங்கன்னு அதை ஒரு பாராட்டி அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்றதுக்கே இங்கேருந்து ஒரு நல்ல மனசு வேணுங்க. அது இல்லாட்டி கூட போட்டோம், குறை சொல்லாம இருக்கலாம் இல்லைங்க. போற போக்குல எல்லாரையும் சகட்டு மணி குறை சொல்லிடலாம். நான் இந்த கமெண்ட் செக்ஷன்ல பாக்குற நிறைய வீடியோஸ்ல கமெண்ட் போடுறீங்கல்ல, இந்த கமெண்ட் போடுறவங்கள தாங்க நான் கேட்குறேன். விமர்சனம் எப்படிங்க இப்படி அவதூறா வைக்கிறீங்க? நிறைய பேருக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பேடா, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா, ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான வார்த்தைகளை போட்டு, மட்ட ரகமான வார்த்தைகளை போட்டு அவங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு நோகும். நான் விஜய் அப்படின்ற ஒரு நபருக்காக பேசல, உதவி செய்தார் இல்லைங்களா, அவர் அரசியலுக்கு வராரு, அவர் ஜெயிக்கிறாரு, ஜெயிக்காம போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டோம். நான் அதை பத்தியே அதுக்கிட்டே வரலங்க. நான் அரசியல் சார்பா பேசல. அவர் ஒரு நடிகர், விஜய் அவர்கள் அரசியல் தலைவராக இருக்கிறாரு, நடிகராக இருந்தாரு, அவர்கிட்ட பணம் இருக்குது, அதை பத்தியே நான் பேசலங்க. உதவி செய்யற அந்த மனசு இருக்கு இல்லைங்களா, கமல் சார் சொல்ற டைலாக் தான் அன்பே சிவம். உதவி செய்யற மனசு அதான் கடவுள். சும்மா சிலைய கும்பிட்டுட்டு தீபார்த்தனை காட்டிட்டு விபூதி பூசிட்டா முடிஞ்சு போச்சா? அடுத்தவங்களுக்கு நம்ம கையில இருக்கிறத பொருளை உதவியா நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க கடவுள். இது எத்தனை பேருக்குங்க வரும்? உதாரணத்துக்கு நான் என்னையே சொல்லிட்டேன், இருபதாயிரம் ரூபாய் வச்சிருந்தா நான் அப்படியே தூக்கி பதினஞ்சாயிரம் கொடுத்துருவேனா? மாட்டேன்ல. அடுத்த மாதம் எனக்கு வேணும், அடுத்த மாதம் எனக்கு வருமானம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், அதை தானே நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தானே வச்சுக்குவேன். அந்த மனசு இல்லைல்ல, பேசுகிற எனக்கே அந்த மனசு நிறைய கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கமெண்ட் பண்றீங்கல்ல, அந்த விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, நீங்கெல்லாம் நான் ஒரு சொல்றேன் கேளுங்க, அந்த விமர்சனம் பண்றவங்க கடைசி வரைக்கும் அந்த விமர்சனம் அந்த இடத்துலயே தான் நிப்பீங்க. அதை தாண்டி நீங்களும் முன்னுக்கு வர மாட்டீங்க. அடுத்தவங்களை விமர்சனம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது மனசை தொட்டு யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு வலிக்கும். இப்படி நம்ம வந்துட்டு விமர்சனம் வைக்கிறோமே, அது தவறு இல்லையா? நீங்க விமர்சனம் வைக்கிறது அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுதோ இல்லையோ, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குதோ இல்லையோ, நேச்சுரலாவே உங்களுடைய இரக்க குணம் பறிப்போகுது, உங்களுடைய மனசுல குரூரம் வருது, உங்களுடைய மனசுல வன்மம் வருது, உங்களுடைய பிரதிபலிப்பை நீங்க வெளிப்படுத்துறீங்க, உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ அதை நீங்க வெளிப்படுத்துறீங்க நீங்க கமெண்ட் மூலமா. ஒருத்தர் ஒரு உதவி செய்யறாருன்னா வாழ்த்த முடியலனாலும் அமைதியா இருங்க. நீங்க வாழ்த்த வேணாம், பின்னாடி வசப்படுறீங்கள அதை நிறுத்துங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு பொட்டலம் கொடுத்தாரு, சாப்பாடு போட்டாரு, பொருள் கொடுத்தாரு, நீங்க ஏன் போய் பிச்சை வாங்குனீங்க அப்படின்னு நீங்க கேட்டு கமெண்ட் பண்றீங்கல்ல, அந்த கமெண்ட் பண்ண நபர்கள்கிட்ட நான் கேட்குறேன், நீங்க எத்தனை பேருக்குங்க உதவி பண்ணியிருக்கிறீங்க? ஒரு பத்து பேருக்கு சேர்ந்தா போல சாப்பாடு வாங்கி போட்டிருப்பீங்களா? கோயில் வாசல்ல இருக்கிற நபர்களுக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? இன்னும் சில பேர் அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களே கவனிக்க மாட்றாங்க.
நானே வச்சுக்கணும், நானே வாழணும், நான் மட்டும்தான் இருக்கணும், நான் மட்டும்தான் இந்த பணத்தை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டின பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கே செலவு செய்யாத நபர்கள்லாம் எனக்கு தெரியும், லிஸ்ட் போடலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கே கணக்கு பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்க, விஜய் விட்டுருங்க, மற்ற யாரா இருந்தாலுமே உதவி செய்கிறவங்கள தயவு பண்ணி தயவு பண்ணி விமர்சனம் வைக்காதீங்க, அவங்கள பேடாக கமெண்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சா நீங்க நாலு பேருக்கு சோறு போடுங்க, நாலு பேருக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச ஒரு தண்ணி பாட்டில், குடிக்கிற வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. அப்ப தெரியும் கொடுக்கறதுனால உங்க மனசு எவ்வளவு திருப்தி அடையுது, அதை வாங்குறவங்களுடைய முகத்தை பார்க்கும்பொழுது உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு நிறையுது அப்படின்ட்டு. ஈஸியாக கமெண்ட் அள்ளி தெரிச்சிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அவதூறு பேசுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. இப்படி இப்படின்றதுக்குள்ள அடுத்தவங்கள பற்றி அவதூறாக பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அது அவங்களுக்கு போய் சேராதுங்க, உங்களுக்கே தான் வந்து சேரும். இங்கே என்ன இருக்குதோ அதுதான் வெளிப்படுது. உங்களுடைய உள் மனசுல உங் உங்களுடைய நேச்சர் என்னவோ அதுதான் பிரதிபலிப்பு. ஸோ தயவு செய்து நான் சொல்கிறேன், யாரையும் வந்துட்டு கீழ்த்தரமாக கமெண்ட் பண்ணாதீங்க. உதவி செய்கிறவங்கள வாழ்த்த வேணாம், அவங்கள பின்னாடி வசப்படாமல் இருங்க. உதவி செய்யறதுக்கு பெரிய மனசு வேணுங்க, அதுதான் கடவுள். அவங்க எவ்வளோ வேணால் கோடி வச்சிருக்கட்டும், அந்த கோடியிலிருந்து கொஞ்சோண்டு பிச்சு கொடுக்கறதுக்கு அந்த மனசு இருக்குல்ல. நீங்கள் கேட்கலாம், அவர் அரசியல் தலைவர் தானே, களத்தில் இறங்கணும்ல, அப்புறம் எதுக்கு வந்தாரு, அப்படித்தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதையே நான் சொல்கிறேங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏதோ கட்சி பதவியில் இருந்தா கண்டிப்பாக நானே இப்படி சொல்லுவேன், களத்தில் இறங்கி மக்கள் ஓட்டு போட்டதால் தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, மக்களுக்காக நீங்கள் அங்கே இறங்கணும். அவங்க தண்ணியில் நிற்கிறாங்களா, அவங்க குடிசையில் இருக்கிறாங்களா, அவங்க சேர்ல முங்கி இருக்கிறாங்களா, அவங்க என்ன அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாங்கன்னு நேரில் போய் பாருங்க. பார்க்காம எப்படிங்க இப்படி பின்னாடி கொடுக்குறீங்க? அப்போ நம்ம கேட்கலாம், அது நியாயம் கூட. அவர் எந்த பதவியிலுமே இல்லைல்ல, அவருடைய சொந்த பணத்தை எடுத்து தானே கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, பதவியில கிடையாது இல்ல. யோசிச்சு பேசுங்க. அடுத்தவங்களை பேசும்போது அவங்களுடைய மனசு பாதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுடைய மனசுல வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை அவதூறு பேசும்போது நினைச்சு பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு இந்த நியூஸ் போகுமா அப்படின்னு தெரியல. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன். பாதிப்பு சென்னையில அதிகம் கிடையாது, பாதிப்பு உண்டு, ஆனா அந்த அளவுக்கு கிடையாது. பாதிப்பு அதிகம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டம் சுத்தி இருக்கிற பகுதிகளில் நிறைய பாதிப்புங்க. அந்த இடங்களுக்கு உங்களுடைய கட்சி சார்பா நீங்க நேரடியா போகலனாலும் பரவாயில்ல, இதோ உங்க வீட்டுக்கு அழைத்தோ இல்லைன்னா உங்களுடைய கட்சி தொண்டர்கள் மூலமாவோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி, அவங்களுக்கு போய் சேர்ந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்போ நாங்களாம் வந்துட்டு எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்கள் திண்டிவனம், எங்களுக்கு அந்தளவுக்கு நாங்கள் மீண்டு வந்துட்டோம். ரொம்ப பெரிய நாங்கள் இருக்க பகுதியில் பாதிப்பு கிடையாது. சில ஏரியாக்கள்லாம் நம்ம வந்துட்டு நியூஸ் சேனலில் அந்த ஊரில் இப்படி இந்த ஊரில் இப்படி நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் எங்களுடைய அக்கம் பக்கம் கிராமம், எங்களுடைய அக்கம் பக்கம் ஊர்களில் நான் வந்து கட்டின புடையோடு வெளியே வந்துட்டேன், வீட்டில் ஃபுல்லாக வெள்ளம் புந்துருச்சு, நான் அப்படியே வந்துட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பச்சை பச்சை குழந்தைகளை வச்சுட்டு அவங்கவுங்க நடுத்தரில் நிற்கிறாங்க. நான் சில ஏரியாக்கள் நான் போய் பார்த்துருக்குறேன், அப்படிதான் இருந்தாங்க. உங்களால் முடிந்தால் உங்களுடைய கட்சி சார்பாக இந்த மூணு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற பகுதிகளுக்கு நீங்கள் நேரடியாக கூட வேண்டாம், மறைமுகமாகவோ இல்லை உங்கள் தொண்டர்கள் மூலமாகவோ ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் செய்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது நான் விஜய் அவர்களுக்கு பணிவோட கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள். ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அந்த மலையினுடைய பாறைகள்லாம் பேர்ந்து வந்து வீட்டுக்குள்ளே பூந்து வீடெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க நியூஸ் சேனலில். ஸோ அந்த மாதிரி பகுதிகளுக்கு நீங்கள் போயிட்டு உதவி, உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவை பார்க்குற யாராவது கூட இந்த மாதிரி இருக்கிற கிராமங்களுக்கு போயிட்டு உங்களால் முடிந்த ஒரு சின்ன சின்ன உதவிகள் வந்துட்டு செய்து வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பதிவு ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவி செய்கிறவங்கள யாரும் அவதூறு பேசாதீங்க. அது பெரிய உச்சாணி கொம்புல இருக்கிறவங்க உதவி செய்தாலும் பரவாயில்ல, அடிமட்டத்துக்கு ரேஞ்சில் இருக்கிறவங்க அவங்களால முடிந்த ஒரு ரூபா பத்து ரூபா உதவி செய்தாலும் பரவாயில்ல. ஸோ தயவு செய்து யாரையுமே வந்து குறை சொல்லாதீங்க. என்ன பெருசா செஞ்சிட்டான், என்ன பெருசா பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு இங்கேருந்து யோசிச்சு பாருங்க. இங்கேருந்து யோசிக்க முடியலன்னா தயவு செய்து மனசளவில் யோசிச்சு பாருங்க. ஈஸியாக கமெண்ட் பண்ணி அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்தாதீங்க. எனக்கு இந்த பதிவை ரெண்டு நாளாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உள் மனசை தோணிட்டே இருந்துச்சு. நான் எப்பவுமே எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே நான் வந்துட்டு பதிவாக போட்டுருவேன். அந்த பதிவின் வகையில் தான் இன்னைக்கு மனிதாபிமானத்தை பற்றி, விஜய் அவர்கள் செய்த செயலையும் பற்றி, அவரை பற்றி தரைக்குறவாக கமெண்ட்ல வந்துட்டு தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு பேசுகிற நபர்களுக்காகவும் வேண்டி இந்த பதிவை நான் பேசி விட்டிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நான் சொன்ன விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. கமெண்ட் பண்றவங்கள நான் ஏதாவது தவறா பேசியிருந்தாலும் தயவு செய்து மனசுல எடுத்துக்காதீங்க. யாரையும் இழிவா பேசாதீர்கள். அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. எல்லாருமே சக மனிதர்கள் தாங்க. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Take care.